சிவாலயங்கள் எழுப்பி அந்த சிவாலயத்துல வந்து இந்திர வழிபாடுன்னு தனியா வச்சிருக்காங்க. அந்த இந்திரன் ஒரு கோயிலும் கட்டியிருக்காங்க. அந்த கோயில் எல்லாம் வரலாற்று ரீதியா வந்து அழிக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த தெய்வத்துடைய நல்ல குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து மற்றவங்க எல்லாம் மதிக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுக்காக இந்த பள்ளர்களை வந்து எந்த அளவுக்கு ஒடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத நீங்க எல்லாமே புரிஞ்சுக்கணும் இந்த மக்கள். அதனாலதான் நம்ம வந்து எஸ்சிங்கிற அந்த ஒரு பட்டியலில் கொண்டு வந்து வச்சிருக்காங்க நம்மள, அந்த ஷெட்யூல் காஸ்ட் அதை வச்சிருக்காங்க. இவங்களுக்கு இந்த வரலாறு தெரியக்கூடாது, இந்த வரலாறு தெரிஞ்சா இவங்க வந்து முன்னேறிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்த நிறைய தெரிஞ்சுக்கலாம். நல்லா ஒரு விஷயம் நல்லா உள்வாங்கிக்கிங்க. எந்த ஒரு அரசியல்வாதியா இருக்கட்டும், எந்த ஒரு தொழிலதிபராக இருக்கட்டும், யாரா வேணா எடுத்துங்க, இல்ல ஒரு எந்த ஒரு பெரிய கோயிலுடைய குருமார்கள் யாரா வேணா இருக்கட்டும், இவர் எல்லாமே பாத்தீங்கன்னா அவர் அவர்கள் கூட அவங்கள ஆச ஆலோசகராக கூட வந்து ஒரு பள்ளர் மட்டும்தான் இருக்க முடியும். நான் ஆணித்தனமா அடிச்சு சொல்லுவேன். யாராவது மறுக்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன் நான். ஏன்னா பல்லர்களால மட்டும்தான் அடுத்த கட்ட நகர்வை வந்து முன்கூட்டியே அறிஞ்சு அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்கெட்ச் போர்டு கொடுக்க முடியும். அதனாலதான் எல்லாருமே வந்து பல்லர்களை கூட வச்சுக்குவாங்க. இது ஏன்னா அவங்களுடைய தொழில் சார்ந்த விஷயம், யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது உனக்கே தெரியாது, நீ அவனுக்கான வேலை செஞ்சுட்டு இருப்ப, அது உனக்கு தெரியாது.